வாளெடுத்து கைகொடம்மா, போத்தி வரங்கொடம்மா, பொன்வாக்கு நீ கொடம்மா. ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ. வள்ளி கும்மி ஆட்டத்திலே ஆடிய மக்களுக்கு வாழ்த்தி வரங்கொடையா வடிவேல் முருகனையா. ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ. ஆதிவேலன் கும்மியிலே அழகான ஆட்டமிது. ஆதிவேலன் கும்மியிலே அழகான ஆட்டமது. ஆதிமுருகன் வந்திருந்து அருள் கொடுக்க வேணும் ஐயா. ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ. விளாங்குறிச்சி மன்னத்திலே விளையாடிய மக்களுக்கு வேலவன் துணை இருப்பான், வாழ்த்தி வரங்கொடையா. ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆரிராரிராரோ, ஆரிராரிராரோ, ஆரிராரிராரோ. இன்னைக்கு வந்து என்னுடைய உடல் சூழ்நிலை காரணமாக தான் யாரும் பாட்டுக்குள்ள வரல. இருந்தாலும் எங்களுடைய